சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. தேவகி நந்தனா ராதா ஜீவனா கேசவா ஹரே மாதவா. தேவகி நந்தனா ராதா ஜீவனா கேசவா ஹரே மாதவா. கோகுல பாலனே ஓடிவாயோ, கோபால பாலனே ஆடிவாயோ. கோகுல பாலனே ஓடிவாயோ, கோபால பாலனே ஆடிவாயோ. சலங்கை கட்டி சல் சல் சலங்கை கட்டி சல் சல் சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வாயோ.